நான் தினமும் படிக்கிறேன். I study every day. அவன் கார்ட்டூன் பார்க்கிறான். He watches cartoons. அவள் கிதார் வாசிக்கிறாள். She plays guitar. நாங்கள் பேருந்தில் பயணம் செய்கிறோம். We travel by bus. நீ இசை கேட்கிறாய். You listen to music. அவர்கள் ஆங்கிலம் பேசுகிறார்கள். They speak English. நான் பூங்காவுக்கு செல்கிறேன். I visit the park. அவனுக்கு காஃபி பிடிக்கும். He likes coffee. அவள் கதை படிக்கிறாள். She reads stories. நாங்கள் சேர்ந்து சாப்பிடுகிறோம். We eat together.